வணக்கம், PGB city properties மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும் மக்களே. அதேபோல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் முழு விவரத்தையும் நான் கூறியிருப்பேன். ஆதலால் வீடியோவை முழுமையாக பாருங்கள் மக்களே. மக்களே, குரோம்பேட்டையிலே 68 லட்சத்தில் இண்டிவிஜுவல் ஹவுஸ். குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்திலே 68 லட்ச ரூபாயில் இண்டிவிஜுவல் ஹவுஸ். லேண்ட் ஏரியா 1000 சதுரடி, பில்டிங் ஏரியா 1500 சதுரடி. ஒரு அருமையான லொக்கேஷனில், ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. இந்த லேண்டு ஏரியா வந்து 1000 சதுரடி, பில்டிங் ஏரியா 1500 சதுரடி. இது வந்து பட்டா லேண்ட், ஆன்லைன் பட்டா லேண்டு. பட்டா லேண்டில் மிக மிக அருமையாக பில்டர் வடிவமைத்து கட்டியிருக்கிறார். 68 லட்சத்தில் குரோம்பேட்டையில் இண்டிவிஜுவல் ஹவுஸ் தேவைப்படுவோர். அதாவது இந்த வீடு வந்து ரெடி கேஷில் தான் அவங்க கொடுக்குறாங்க. ஆதலால் ரெடி கேஷ் உள்ளவங்க மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். பட்டா லேண்டில் மிக மிக அருமையாக கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 BHK, first ஃப்ளோரில் 1 BHK. இந்த வீடு கட்டி வந்து 7 வருடம் ஆச்சு. ஆதலால் மக்களே மிக மிக அருமையாக கட்டியிருக்கிறார்கள். தேவைப்படுவோர் குறைந்த விலையில் வந்திருக்கிறது. இந்த வீடெல்லாம் ஆடு போட்ட உடனே விற்றுவிடும். இந்த பட்ஜெட்டில் நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் ரெடி கேஷ் பார்ட்டி எங்களிடம் வீடு கேட்டிருக்கிறீர்கள். ஆதலால் மக்களே ரெடி கேஷ் பார்ட்டி மட்டும் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். ஒரு அருமையான வீடு 24 அடி ரோட்டில் நார்த் வெஸ்ட்டு கார்னர் பிளாட்டில் கட்டியிருக்காங்க, பட்டா லேண்டு. ஆதலால் மக்களே தேவைப்படுவோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். குரோம்பேட்டை பாலாஜி ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்களுக்கு மிக மிக அருகிலேயே உள்ளது. ஆதலால் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள் மக்களே. மக்களே, எங்களிடம் குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரம், வெஸ்ட் தாம்பரம், கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம். இங்கு தனி வீடுகள், டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை, எம்எம்டி அப்ரூவ்டு வீட்டுமனை, சிஎம்டி அப்ரூவ்டு வீட்டுமனைகள் என்று இருக்கின்றது. தேவைப்படுவோர் எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இதனுடைய வீட்டினுடைய விலை வந்து 68 லட்சம். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. நன்றி, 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 வணக்கம்.